ரஜினி அவர்கள் வந்து புறப்படுறதுக்கு முன்னாடியே ஃபியூஸ் பிடிங்கின ஒரு ராக்கெட்டு மாதிரி. யார் வந்து கருப்பு MGR, சிரிப்பு MGR அப்படின்னாலாம் யார் சொன்னாலும் அவங்க யாருமே வந்து அப்படி மக்கள் பார்க்கல அப்படிங்கிறது தான் உண்மை. அதுதான் பிராண்ட் விஜயை விட பிராண்ட் ரெட்டை இலை, பிராண்ட் உதயசூரியன், பிராண்ட் தாமரை அப்படிங்கிறது இருக்குது. சிதைந்து கொண்டே போகிறது. இவங்க இந்த ஒரு வருஷத்துல ஏதாவது ஒரு பெரிய ஒரு சர்க்கஸ் பண்ணலைன்னா தோத்துருவாங்கங்க.
Aram Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்று நம்மிடையே நடப்பு நிகழ்வுகள் குறித்து பேசுவதற்கு சோசியல் ஆக்டிவிட்டீஸ் நடிகை kasthuri அவர்கள் இணைந்திருக்கிறார். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் விஜய் அவர்கள் வந்து நீங்கள் பல முறை சொல்லியிருக்கீங்க, அவருடைய அரசியலை நான் பெருசாக எதிர்பார்க்குறேன்னு சொன்னீங்க. அப்புறம் இடையில அவர் பெருசாக நீங்கள் எதிர்பார்த்த அளவு நடக்கலைன்னு.
கொஞ்சம் மெத்தனமாக இருந்தது நடுவில்,
இப்போது அவருடைய பொதுக்கூட்டத்தில் மீண்டும் அவர் வந்து அவர் வேகமாக பேசியிருக்காரு, பரந்தூர் விமான நிலையத்துக்காக பேசியிருக்கிறார், நேரடியாக முதலமைச்சர் சந்திப்பன்றார்.
திருப்பி ஸ்பீடு ஏற்றிட்டாரு.
அதே வேளையில் திமுகவோடும் பாஜகவோடும் கூட்டணி இல்லை அப்படின்ற நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார். சிஎம் கேண்டிடேட்டாக அவரை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
நான் இதை நீங்கள் கேட்டது வந்து ஆர்டர் பின்னாலேருந்து போகிறேன். ஏன்னா சிஎம் கேண்டிடேட்டுங்கிற மேட்டர் ரொம்ப ஈஸி ஆன்சர் பண்ணுறது. இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் மிக புகழ்பெற்ற நடிகர்கள், மிகப்பெரிய ரசிகர் ஒரு வைத்து கொண்டிருந்த நடிகர்கள்னு பார்த்தீங்கன்னா MGR உக்கு அப்புறமா சிவாஜி, விஜயகாந்த், ரஜினி, கமல், இவங்க எல்லாருமே அரசியலில் ஒவ்வொரு டிகிரியில் வந்திருக்கிறாங்க. இல்லை சிவாஜி அவர்கள் கட்சி ஆரம்பித்து அவருக்கு வந்து காங்கிரஸ்லேருந்து வெளியே வந்து கட்சி ஆரம்பித்து அவருக்கு ஒரு படுதோல்வி, அவருக்கு கொஞ்சம் கூட வரவேற்பு இல்லை அரசியல். விஜயகாந்த் அவர் வருடக்கணக்காக காங்கிரஸில் அவங்க ஃபேமிலியாக இருந்திருக்கு. அவர் வந்து திமுகவில் ரொம்ப ஆக்டிவாக ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அவர் வந்து கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி ரொம்ப டிசிப்ளினாக பிளான்டாக தன்னுடைய ரசிகர் மன்றங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல் படுத்தி அவர் வந்தார். அந்த பிளானோட வந்தவருக்கு ஆரம்பத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி வந்தாலுமே வந்து போக போக அந்த வெற்றி அவருக்கு நிலைக்கல. குறிப்பாக ஜெயலலிதா அம்மாவை பகைச்சிக்கிட்டதுக்கப்புறம் அவருக்கு ஒரு இறங்குமுகம் இருந்தது. அதுக்கப்புறம் அவருக்கு உடல்நிலை சரியா இல்லாமல் போச்சு. ஓகே, பட் விஜயகாந்தா இது வரைக்கும் நம்ம சொல்லக்கூடியதில் ஒரு பெரிய இம்பேக்டை திமுக அதிமுகன்ற ரெண்டு கட்சிகளுக்கு நடுவில் நின்று சாதித்த ஒருத்தராக நம்ம சொல்ல முடியும்.
எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் வந்தார்.
ஆமாம். மூன்றாவது ரஜினி அவர்கள். ரஜினி அவர்கள் வந்து புறப்படுறதுக்கு முன்னாடியே ஃபியூஸு பிடிங்கின ஒரு ராக்கெட்டு மாதிரி அவரே வந்து பின்வாங்கிட்டார். அதுக்கு காரணம் அவருக்குமே வந்து ஒரு வெற்றி வாய்ப்பு குறைவாக இருக்கும்னு அவர் வந்து நம்பினது தான். அப்படியெல்லாம் வந்து அவர் நாளைக்கு போருக்கு தயாராகுங்க, சட்டசபை தேர்தல் தான் நமக்கு போருன்னு சொன்னவர் கரெக்டாக அதுக்கு முன்னாடி ஜகா வாங்குறாருங்கிறது வந்து உடல்நிலை மட்டும் காரணம் இல்லை, அரசியல் சூழ்நிலையை அவர் வந்து கணிச்சு பின்வாங்கிட்டாரு அப்படின்னு நினைக்க தோணுது. கமல் அவர்களை பற்றி சொல்லவே தேவையில்லை. ஆரம்பத்தில் அவர் ஆரம்பித்தப்போ இருந்த கொள்கை பிடிப்புக்கும் இப்போ இருக்கக்கூடிய ஒரு வியாபாரத்தன்மைக்கும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதை பெருசாக
அவரே சொல்லிட்டார், நான் முதலமைச்சர் கேண்டிடேட், அதுக்காக நான் அரசியல் ஆரம்பிக்கலன்னு, கட்சி ஆரம்பிக்கலன்னு அவரே சொன்னார் சமீபத்தில்.
இல்லை, ரொம்ப ரொம்ப ஏமாற்றம். கமலுங்கிறது வந்து அவரை நம்பி போட்ட 6லிருந்து 8% வாக்காளர் பெருமக்களுக்கும் படித்தவர்களுக்கும் அவரை நம்பி அரசியலுக்கு வந்த பலருக்குமே வந்து பெரிய ஏமாற்றம். கட்சியில் இன்னைக்கு வந்து ஒரு 4-5 பேர் மிச்சம் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஒரு அன்அஃபிஷியலாக பேசும்போது கமலை அந்த கட்சியில் வந்து கட்சிக்காரர்களே வந்து ஏமாற்றத்துடன் அணுகுறாங்கங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. இது வந்து வெளியில் அவங்க சொல்கிறது இல்லை, நம்ம பார்க்குறேன், நானே பார்க்குறேங்க. இப்போ கமலை விட, ரஜினியை விட, விஜயகாந்த் அவர்களை விட ஒரு மிகப்பெரிய ஒரு அலை அடிக்கும் விஜயின் தரப்புல அப்படின்னு நான் நினைக்கல. அவர் சிஎம் கேண்டிடேட்டாகவே அவர் தன்னை அறிவிச்சுக்கிட்டாலுமே விஜய்க்காக ஒரு MGR உக்காக ஓட்டு போட்ட அந்த காலம் இப்போ இல்லை. இன்று வந்து 1974ம் இல்லை, விஜய் வந்து MGR உம் இல்லை
கருத்து கணிப்பு, பல்வேறு கருத்து கணிப்புகள், அவருக்கு சில கருத்து கணிப்புகளும் 20, 25 வரை இருக்கும் அப்படின்ற
இருக்கு. அவர் வந்து ஜெயிக்க மாட்டார், இன்னொருத்தரை தோக்கடிப்பார், ஓட்டுக்கள் பிளவுபடும். ஆனா ஒட்டுமொத்தமா பெரும்பான்மை வாக்குகளை அவர் வாங்குவாரு. ஃபர்ஸ்ட் டு the post அப்படின்னா ஜெயிக்க வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தும். இன்னைக்கு வந்து அந்த நம்பர் வந்து 40% ஓட்டு வாங்குறவங்க யாரா இருந்தாலும் அவங்க வந்து அமோக வெற்றி பெறுகிறாங்க அப்படிங்கிறத கடந்த சட்டமன்ற தேர்தல்லையும் சரி பாராளுமன்ற தேர்தல்லையும் நம்ம பார்த்துட்டோம்.
38% பெற்றா 40.
The magic number is 40, give or take. 38லேருந்து 43 வரைக்கும் வச்சுக்கோங்க. ஏன்னா அதுதான் வந்து கேப்டிவ் ஓட்டர் பேஸ் ஏடிஎம்கேவிலையும் சரி டிஎம்கேவிலையும் சரி. இன்னைக்கு டிஎம்கே வந்து 43% வாங்கி தான் அவங்க ஆட்சி அமைச்சாங்க. 57% வந்து அவங்களுக்கு எதிராக இருந்தாலும் அது சிதறி போகுது ஓட்டு. இவங்க வந்து 43% இருக்கிறதுங்கிறது தான் வெற்றிக்கான ஒரு இலக்காக இருக்குது. அது வந்து இன்னைக்கு கேப்டிவ் ஓட்டர் பேஸ் கண்டிப்பாக 6% இல்லை 8% இல்லை பிஜேபி இன்னைக்கு வந்து ஒரு தனிப்பெரும் கட்சியாக தன்னை உருவகப்படுத்தி கொண்டிருக்கும் பிஜேபி வந்து ஒரு அண்ணாமலை அவர்களே வாங்கினது வந்து சில இடங்களில் 20%, சில இடங்களில் 20க்கு மேல்.
ஆனால் அந்த கேப்
ஆனால் நிறைய இடங்கள்ல வந்து அவர் 8லேருந்து 12% வாங்கினாருங்கிறது தான் புள்ளி விவரம்.
அது 11.4 தான் அவங்களும் ஒத்துக்கிறாங்க தனிப்பட்ட.
ஆமாம், ஸோ அதை அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவருக்கு 20%ங்கிறது கணிப்பில் வர்றதே வந்து ஒரு பெரிய விஷயம்தான். அது ஒரு பெரிய ஒரு அலை தான். ஆனால் பத்தாது. சிஎம் ஆகக்கூடிய இன்னொன்று அந்த அலை கூட விஜய். இப்போ நான் வந்து விஜய்க்கு ஒரு தீவிர ரசிகை. இது வந்து ஒன்றும் பெரிய இன்னைக்கு இதில் வேட்டிக்காக சொல்லலை, எல்லாருக்கும் தெரியும். பயங்கரமான ஒரு அவர் சினிமா சூப்பர் ஸ்டார் தளபதி விஜய்க்கு நம்ம ஒரு பெரிய ரசிகை. தமிழக வெற்றி கழகம் வரும்பொழுதும் ஒரு எதிர்பார்ப்புடனே அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆள் தான். நானே சொல்கிறேன், சிஎம் கேண்டிடேட்டாக தன்னை அவர் அறிவிச்சுக்கிறாருன்னா அதுக்கு எங்கே என்ன ஒன்லி அந்த சினிமா மோகத்தை தவிர வேற என்ன அரசியல் செயல்பாடு இருக்குது? இன்னைக்கு தான் வந்து அவர் கொஞ்சம் வேகத்தை கூட்டியிருக்கிறார். இல்லைன்னா மாநாட்டுக்கு அப்புறம் நடுவில் ஒரு பெரிய கேப், ஒரு சைலன்ஸில் தான் அவர் இருந்தார். இன்னும் சொல்ல போனால் சில விஷயங்கள் அவர் ஏன் பேசலை ஏன் பேசலை ஏன் பேசலைன்னு எல்லாரும் வந்து நோண்டி தோண்டி எடுத்ததுக்கப்புறம் மெதுவாக போய் கவர்னர் கிட்ட ஒரு மனு கொடுத்தார். அதெல்லாம் ஊரே பற்றி எரிஞ்சிட்டு இருக்கும்போது அவர் வந்து கொஞ்சம் ரொம்ப சாஃப்டாக, இன்னும் சொல்ல போனால் சைலண்ட்டாக அப்படி இருந்தது வந்து மக்களுடைய நம்பிக்கையை குறைச்சிருக்கும். நம்பர் 1. நம்பர் 2, சிஎம் நான் தான் சிஎம் அப்படின்னு சொன்னால் இது வரைக்கும் அவர் ஒரு கூட்டணிக்கு வர்றவங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, எல்லாருக்கும் மதிப்பு கொடுப்போம் அப்படின்லாம் சொன்னதை பார்த்து சிலர் அவருக்கு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, நார்த்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்புகள் மறுக்கப்பட்ட சமூகங்களை சேர்ந்த இளைஞர்கள், முதல் தரம் வாக்களிக்கக்கூடியவர்கள் எல்லாருமே இதற்கு முன்னாடி விசிகா அல்லது நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டக்கூடியவர்கள் கூட இப்போ இவர் பக்கம் சாயறாங்க. இன்னும் சொல்ல போனால் பிஎம்கேல கூட நார்த்தில் பார்த்தீங்கன்னா பாதி பேர் வந்து மக்கள் ஓட்டு போடுறதை விடுங்க, கட்சியிலேருந்து நிறைய பேர் வந்து மாறி விஜய் கட்சியில் சேர்ந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை வந்து நான் தான் எல்லாம் அப்படின்ற ஒரு ஒரு அது கான்ஃபிடென்ஸ்ன்னு சொல்லலாம், தன்னம்பிக்கைன்னு சொல்லலாம், கொஞ்சம் மிதமிஞ்சிய ஒரு இன்னைக்கு அதை அறிவிச்சிருக்க தேவையில்லை, கூட்டணிக்கான கதவுகளை இன்று சாத்தி இருக்க தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, வேறு யாருமே இப்போ சின்ன சின்ன கட்சிகளை தான் கூட்டணி சேர்க்கும்போது அந்த கட்சியினுடைய ஒரு பெரிய ஓட் பேங்காக இருக்கணும்.
நான் மறுபடி விஜயகாந்த் அவர்களுடைய இதுக்கு தான் போகிறேன், உதாரணத்துக்கு தான் போகிறேன். விஜயகாந்த் தலைமையில் ஒரு மூன்றாவது அணி இந்த தமிழ்நாட்டில் ஒரு எலெக்ஷனை சந்தித்து மிகப்பெரிய ஒரு நிராகரிப்பையும் சந்திச்சது. அதுலேயும் பெரிய தலைவர் திருமா சார்லாம் இருந்தாங்க, அதில் கம்யூனிஸ்ட் இருந்தாங்க.
ஜி.கே. வாசன் இருந்தார்.
ஸோ அது ஒரு பெரிய நிராகரிப்பை சந்திச்சுது. அதான் மறுபடியும் சொல்கிறேனே, MGRங்கிறது ஒருத்தர் தான். மறுபடி MGRங்கன்னு யார் வந்து கருப்பு MGR, சிரிப்பு MGR அப்படின்னாலாம் யார் சொன்னாலும் அவங்க யாருமே வந்து அப்படி மக்கள் பார்க்கல அப்படிங்கிறது தான் உண்மையான உண்மை. அதுதான். இன்னொன்று, எப்போ இவர் சிஎம் கேண்டிடேட் நான் அப்படின்னு அவர் தன்னைத்தானே அறிவிச்சுக்கிற, அவர் தன்னைத்தானேன்னு சொல்லலை, அவருடைய ஸ்ட்ராட்டஜி டீம் விஜயை வைத்து முன்னிலைப்படுத்தி நாம் வந்து இந்த எலெக்ஷனை நாம் வந்து போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னால், விஜய் போன்ற ஒரு வசீகரமான மக்களை கவர்ந்திழுக்கக்கூடிய வேற யாருமே அந்த கட்சியில இன்னைக்கு இல்லை. ஒரு ஆதவ் அர்ஜுனா அவர்களையோ இல்லை புஸ்ஸி ஆனந்த் அவர்களையோ இல்லை அடுத்த நிலை தலைவர்களையோ மக்கள் வந்து பெருசா வந்து பார்த்து அந்த ஒரு சினிமா கவர்ச்சி இருக்கு இல்லையா, அந்த ஈர்ப்பெல்லாம் வந்து அவங்களுக்கு இல்லை. இன்னும் அவங்களுடைய முகமே மக்கள் கிட்ட வந்து அரசியல்ல அவங்கள நல்லா நமக்கெல்லாம் நல்லாவே தெரியும். அவங்களுக்கு ஒரு நல்ல மரியாதை இருக்கு, நல்ல ட்ராக் ரெக்கார்டு இருக்கு. புஸ்ஸி அவர்கள் வந்து ஒரு எலெக்ஷன் ஜெயிச்சவர், அப்போ வின்னபிலிட்டி கூட இருக்கு. பட் விஜயுடைய அந்த ஈர்ப்பு வேற யாருக்கும் இல்லைன்னு நினைச்சு தான் அவங்களே தான் இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை முன்னெடுத்து வைக்கிறாங்க. பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்கலாம், இப்படிப்பட்ட ஒரு முகத்தை வச்சுக்கிட்டு நீங்க அதை கேபிட்டலைஸ் பண்ணுங்க, பிராண்ட் விஜயை நீங்க புஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அப்படி சொல்லியிருந்தாங்கன்னா அது கூட்டணி அரசியலுக்கு பாதகமானது. இன்னைக்கு அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை பண்றது வந்து ரொம்ப அன்டைம்லி அப்படிங்கிறது தான் உண்மை. இதை நான் விஜய் ரசிகையாகவும் தமிழகத்தில் மாற்றம் வரணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆளாவுமே நான் சொல்கிறேன். மற்றபடிக்கு 40% இவர் எடுப்பாருன்னு சொல்றது விஜயை விட ஸ்ட்ராங்கான தமிழ்நாட்டில் சில விஷயங்கள் இருக்கு. பிராண்ட் விஜயை விட பிராண்ட் ரெட்டை இலை, பிராண்ட் உதயசூரியன், இன்று உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ பிராண்ட் தாமரை அப்படிங்கிறது இருக்குது தமிழ்நாட்டில்.
இல்லை, அண்ணாமலை கூட அவர் கிரியேட் பண்ணியிருக்காரு. நமக்கு பிடிக்காமலாம் ஒன்றும் கிடையாது. ரியாலிட்டி என்னமோ நம்ம அதான் பேசுகிறோம்.
ஆமாம், இருக்கு.
இன்னைக்கு அவரு ஒரு சில வைபை கிரியேட் பண்ணியிருக்காரு.
ஆமாம், பிராண்ட் அண்ணாமலை, பிராண்ட் தாமரை எல்லாமே இருக்கு தமிழ்நாட்டில். ஹிந்துத்வா அப்படிங்கிறது அது வந்து மத நல்லிணக்கம் எதிரானது அப்படின்னு சொல்றவங்க திமுகவும் திகவும் விசிகாவும் அதை பேசும்போது என்ன ஆயிடுது, மத நல்லிணக்கத்தை பத்தி நீங்க பேசாதீங்க, மதத்தை பத்தி நீங்க பேசாதீங்கிற அளவுக்கு மக்கள் வெறுத்து போயிருக்காங்க. இரு வேஷம் போடுறாங்க இல்லையா, ஒரு மதத்துக்கு மட்டும் எதிராக. அது இன்ஃபேக்ட் அவங்க வந்து தங்களுக்கான கூடிய அவங்களே தோண்டிக்கிறாங்க. மைனாரிட்டி மதங்களுக்காக மட்டும் பேசி பெருவாரியான மக்களுடைய நம்பிக்கைகளை கொச்சப்படுத்தும் போது எங்களுக்காக பேசுறவன் யாரும் இல்லையா அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் பிஜேபி கால் ஊன்றுது. பிஜேபியை வளர்த்து விடுறதே திமுக திக தான். அசிங்கமான இடம் இருக்கிறது கோயில் அப்படின்னு திரும்ப பேசுற பேச்சுல தான் அப்போ நான் போய் சாமி கும்பிடுறேன், நான் போற இடம் என்ன அசிங்கமான இடமானு மக்களுக்கு அது வரைக்கும் விசிகேவுக்கு போட்டு கொண்டு இருந்த அவர்களுடைய பெருவாரி சமூகத்தை சேர்ந்தவன் கேட்குறான். அப்போ நான் கோயிலுக்குள்ள எத்தனையோ போராட்டத்துக்கு அப்புறம் நான் கோயிலுக்குள்ள நுழையிறேன், கோயிலுக்குள்ளேயே போகக்கூடாதுன்னு சொன்னேன், எனக்கு அந்த உரிமையை கொடுத்தவங்க இப்போ நான் போகிற இடம் அசிங்கமான இடம்னு சொன்னா என்னங்க அப்படின்னு கேட்குறேன். இந்த மாதிரி சில குழப்பங்கள் இருக்கிறதுனால தான் பிஜேபி போன்ற கொஞ்சம் ஒரு ஒரு வன்மையான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய, ஒரு வாதத்தை ஏற்படுத்தக்கூடிய கட்சிகள் இங்கே வந்து வேரூன்றிருக்கு. எங்களுக்காக யார் இருக்காங்க அப்படிங்கிற குரல். ஸோ அந்த குரல்லையும் விஜய் அவர்களுடைய அரசியல், நீங்கள் அடுத்த கேள்வி கேட்டீங்க, விஜயோடைய அரசியலை பொறுத்த வரைக்கும் அவர் எல்லாரையும் கவரணும், எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. திமுகவுக்கும் எதிர்ப்பு, பிஜேபிக்கும் எதிர்ப்பு அப்படிங்கிறது சரியான ஸ்ட்ராட்டஜி தான். ஏன்னா ஒரு தலைவர் உருவாகணும்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய அதிகார வர்க்கத்தை எதிர்த்தாதான் ஒரு புரட்சி தலைவன் உருவாக முடியும். அப்ப இங்க மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவையும் மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜகவையும் ரெண்டு பேரும் ஆண்டார்கள். ஆண்டார் இனத்தை வந்து எதிர்க்கிறவன் தான் வந்து மக்கள் தலைவனா உருவாக முடியும். அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் அவர் எடுக்கிறாரு. ஆனா அதுல அவருக்கு இருக்கக்கூடிய
ஆனால் இப்போ நடக்கிறக்கிறது வந்து அசம்பிளி எலெக்ஷனு. இப்போ பிஜேபி அதிமுகவை எதிர்க்கலாம், திமுக எதிர்க்கலாம். அவர் பிஜேபி எதிர்க்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி சரியாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட் அவருமே வந்து பிஜேபி தமிழ்நாட்டில் கால் ஊன்றி இருக்கிறது அப்படிங்கிறத வந்து பிஜேபி சொல்லுதோ இல்லையோ விஜய் அவர்கள் அங்கீகரிக்கிறார். அவருடைய எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பிரசாந்த் கிஷோர் அவர் வந்து அந்த ஊர் கணக்கை தான் வந்து போட போறாரு.
அவர் தான் நேற்று விலகிட்டாருன்னு கேள்விப்படுறேன், தள்ளி நிற்கிறேன்.
விலகலை. அவர் பீகார்ல எலெக்ஷன், பீகார்ல அவரே போட்டியிடுறாரு, அவர் ஒரு கட்சி வச்சிருக்கிறாரு. அதனால செப்டம்பருக்கு அப்புறம் பார்க்கலாம்பா, உங்களுக்கு மார்ச் மாசத்துக்கு மேலே தானே அப்படின்னு அவர் ப்ரையாரிட்டியை பார்க்க போயிட்டார். ஏன்னா இது அவருடைய பர்சனல் கான்டெஸ்ட். பீகார்ல அவரே ஒரு கட்சி வச்சிருக்கிறாரு. அவர் வந்து மாற்றத்தை மொத்தத்தில் பிரசாந்த் கிஷோருடைய கணக்கு வந்து தமிழகத்தை புரிந்த கணக்கெல்லாம் கிடையாது. தமிழகத்தின் கணக்கு வேற. அது யாரும் அவ்வளோ சீக்கிரம்லாம் நீங்களும் நானும் இவ்வளோ விவாதிச்சாலுமே கூட, எவ்வளவு கூர்ந்து கவனிச்சாலுமே கூட ஒரு கூகுளி போடுவாங்க. கடைசியில மக்கள் என்ன நினைக்கிறாங்க, ஆர்கே நகர்ல தினகரனை ஜெயிக்க வச்ச மக்களுங்க இவங்க சுயேச்சையா. அதிமுக திமுக என்ற சித்தாந்தத்தில் மிகப்பெரிய ஒரு வருத்தம்லாம் மக்களுக்கெல்லாம் கிடையாது. ஆட்சி முறையில வேணா வருத்தம் இருக்கலாமே தவிர அந்த தத்துவத்துல பெரிய வருத்தமெல்லாம் கிடையாது. அப்படி வருத்தம் இருக்கிறவங்க எல்லாருமே பாஜக பக்கம் தான் போயிருக்கிறாங்க இல்லைங்களா? ஒரு ஒரு நீங்க வந்து ஒரு இந்துவா இருந்து திராவிட சித்தாந்தத்துல உங்களுக்கு வருத்தம் இருந்துச்சுன்னா நீங்க பாஜக பக்கம் தான் போவீங்க, விஜய் பக்கம் எப்படி போவீங்க? ஏன்னா திமுகவும் மைனாரிட்டிஸுக்கான அரசியலை தான் பேசுது, திமுகவும் ஒரு சமூக நீதி அரசியலை தான் பேசுது, திமுகவும் எல்லா விதத்திலையும் இன்னும் சொல்ல போனா நாம் தமிழர் சீமான் பேசக்கூடிய தமிழ் தேசியம் மற்றும் திமுக எதிர்ப்பை விட அதிகமாக விஜய் அவர்கள் பேசலாம். ஸோ அரசியல் ரீதியாக கொள்கை ரீதியாக அவர் சீமான் அவர்களும் மத்திய அரசை எதிர்க்கிறார்.
இதை எதிர்க்கிறார், திமுக மாநில அரசை எதிர்க்கிறார்.
மாநில அரசு
அதிமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது அவங்களுடைய செயல்பாட்டையும் சீமான் அவர்கள் விமர்சிச்சார். நீங்களும் அதே ஒரு ஸ்ட்ராட்டஜி தான், இது எதிர்த்தா தான் மக்களுக்காக நிற்கிறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் தமிழகத்தில் பாருங்க, மக்களுக்கு எதிரி ஆட்சியாளர்கள் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் முதல் முறை ஆட்சியில் வந்து அவங்க பல குற்றச்சாட்டுகளுக்கும் மக்களுடைய ஒரு நன்மதிப்பை பெற தவறிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இம்மிடியட்டாக ஒரு பலத்த ஒரு மாற்றம் வந்து கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனால் கலைஞர் அவர்களை 5 வருஷம் ஒரே ஒரு டேர்ம் தான் மக்கள் அவருக்கு அந்த ஆட்சி பொறுப்பை கொடுத்தாங்க. 5 வருஷம் ஆப்ஷனில் கூட பாராளுமன்ற எலெக்ஷன்லேயே மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அங்கே காங்கிரஸ் மேலே இருந்த வெறுப்பை வந்து இங்கேயும் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பாராளுமன்ற எலெக்ஷனில் எப்பவுமே வந்து அது நம்முடைய அதிமுக திமுகவுடைய போட்டி கிடையாது.
98 சொல்கிறேன்.
அந்த காலத்தில் காங்கிரஸ் பிஜேபி அப்படிங்கிற போட்டி இருந்தது. இப்போ அதுவுமே மாறி போச்சு. திருப்பி கலைஞர் ஆட்சி முடிஞ்சதும் 96 to 2001 திருப்பி வந்து அம்மா ஆட்சி வருது.
1.
திருப்பி அடுத்த தரம் மறுபடி திமுக ஆட்சி வருது. ஆனால் இங்கே தான் நம்ம பார்க்கணும், இவங்க அதுக்குள்ளே இவங்க மாற்றிட்டாங்க, தன்னுடைய நிறை குறைகளை வந்து திருத்திக்கிட்டாங்க. என்னைக்கு அவங்க மேலே கம்ப்ளைண்ட் இல்லாமல் போச்சோ அன்னைக்கு இறக்கும் வரை ஜெயலலிதா அவர்கள் மட்டும்தான் முதலமைச்சர். அவங்களுக்காக இருக்கக்கூடிய நன்மதிப்பில் இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு வந்து வெற்றி தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. அதிமுக வந்து 2 பட்டு இபிஎஸ் ஓபிஎஸ் அடிச்சிட்டதுனால ஒரு எலெக்ஷனை வந்து அதிமுக தோத்ததா தான் நம்ம வைக்கணுமே தவிர ஸ்டாலின் அவர்கள் வந்து அவருடைய தலைமையில மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றாருன்னு நம்ம சொல்ல முடியாது. They have given a good fight. இன்னைக்கு நாட்டு நடப்பை பார்க்கும்பொழுது மகளிர் உரிமை தொகை போன்ற அருமையான சில விஷயங்களை வந்து செஞ்சதுனால எப்பவுமே ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் அவங்களுக்கு மட்டுமே ஓட்டு போட்ட பெண்கள் ஸ்டாலின் முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களை, அப்பா அவர்களை வந்து நல்ல ஃபேவராக பார்க்குறாங்க. அப்படி பார்க்குற பெண்கள் கூட இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடக்கக்கூடிய குற்றங்கள், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல், அப்புறம் வீட்டுக்கு வீடு அவங்களுக்கே வர்ற உரிமை தொகையெல்லாம் அப்படியே நேரடியாக அப்படியே அந்த காலையில் வந்து அவங்க ஃபோனில் வந்து அமௌண்ட் விழுவுது, இமிடியேட்டாக வந்து அந்த அமௌண்ட் வந்து டாஸ்மாக்குக்கு ஷிஃப்ட் ஆகிடுது. இந்த மாதிரி ஒரு 4 வருடமாக அவங்களுடைய நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக சிதைந்து கொண்டே போகிறது. இவங்க இந்த ஒரு வருஷத்தில் ஏதாவது ஒரு பெரிய ஒரு சர்க்கஸ் பண்ணலைன்னா தோத்துருவாங்கங்க. இன்னைக்கு அவங்களுக்கு ஆப்போசிஷன் உடைந்து இருந்த வரைக்கும் அவங்க வந்து ஜெயிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கூட்டணி இந்த பக்கம் பலமாக சேர்ந்தா கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு திமுகவுக்கு ரொம்ப குறைவு. நாட்டில் அவங்களுக்கு நல்ல பேர் இல்லை, இதான் உண்மை. இன்னும் சொல்ல போனால் குடும்ப அரசியலுங்கிறத தாண்டி இப்போ அவங்க குடும்பத்திலேயே வேற ஒரு பிளவு எல்லாம் வந்திருக்கு. இந்த பக்கம் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க, கலாநிதி தயாநிதி அவர்கள் அடிச்சுக்கிறாங்க. இங்க வந்து மாப்பிள்ளைக்கும் மகனுக்கும் ஒரு பனிப்போர் இருக்கு. அதை தவிர எல்லா அமைச்சர்களுக்குமே குடும்பங்கள் இருக்கு, அவங்களுக்கு மகன்கள் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து வந்து பிரித்து கொடுக்கணும். இப்படி புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னா யாருமே வந்து அடுத்த இதுக்கு விஜய் கட்சிக்கு போவாங்க, இல்லை பிஜேபிக்கு போவாங்க, இன்னும் சிலர் நாம் தமிழருக்கு போவாங்க. திமுகவில் இத்தனை வருஷம் இலவு காத்தவங்க இனிமேல் காத்திருக்க மாட்டாங்க.